அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் ஃபிக்ஹுஸ் ஸுன்னா நூலில் எழுபத்தி ஒன்பதாவது பாடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நிறைவான ஈமானை, இஹ்லாஸை, இறையச்சத்தை, இல்மை, நற்குணங்களை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. ஃபிக்ஹுஸ் ஸுன்னா நூலில் எழுபத்தி ஒன்பதாவது பாடமாகிய இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், ஜக்காத்துல் ஃபித்ர். எழுபத்தி எட்டாவது பாடத்தில் ஜக்காத்துல் ஃபித்ரினுடைய பாடத்தை நாம் துவக்கமாக்கியிருக்கிறோம். அந்த பாடத்தினுடைய தொடர்ச்சியாக ஜக்காத்துல் ஃபித்ரை குறித்து தான் இன்றைய பாடத்திலையும் நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள், இன்றைய பாடத்தில் ஜக்காத்துல் ஃபித்ரு சம்பந்தமாக என்னென்ன விஷயங்கள் சொல்லப்படுகிறது என்பதை நாம் பார்ப்போம். ஜக்காத்துல் ஃபித்ருடைய விஷயமாக நாம் பார்க்க இருக்கின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், யாரின் மீது ஜக்காத்து கடமையாகும்? ஜக்காத்து என்று சொன்னால் ஜக்காத்துல் ஃபித்ர் யாரின் மீது கடமையாகும்? முஸ்லிமான சுதந்திரமான ஒவ்வொரு மனிதனின் மீதும், முஸ்லிமான மனிதர் முஸ்லிமான சுதந்திரமான ஒவ்வொரு மனிதரின் மீதும் கடமையாகும். அவர் ஒரு சா கையளவு சொந்தமாக்கி கொண்டவர், சுதந்திரமான மனிதனாக இருக்கிறார், முஸ்லிமான மனிதராக இருக்கிறார். அதே வேளையில் ஒரு சாஹ் அவரிடத்துல உணவு இருக்கிறது, அது அவருக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் போக மீதம் இருக்கிறது. ஒரு நாளைக்கு அவருடைய உணவு தேவைக்கு போக மீதம் இருக்கிறது.
இப்படி இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதருக்கும் தனக்கும் தன் குடும்பத்துக்கும் போக எக்ஸ்ட்ராவாக ஒரு சா கையளவு உணவு இருப்பவர் மீது இந்த ஜக்காத்துல் ஃபித்ர் என்பது கடமையாகிறது. அவருடைய குடும்பத்தார் அப்படின்னு சொல்லும் பொழுது அவருடைய மனைவி, அவருடைய மக்கள், அது மாதிரி அவருடைய பணியாளர்கள். ஏன்னா பணியாளர்களுக்கான உணவு தேவையும் இவரை சார்ந்தது. அதனால் இவர்களுக்கெல்லாம் போக உணவு ஒரு சா அளவு இருந்ததென்றால் அவர்கள் ஜக்காத்துல் ஃபித்ரை வணங்க வேண்டும். எவ்வளவு வணங்க வழங்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு சாஹ் என்பதை நாம் மேலே குறிப்பிட்டோம். இந்த சாஹ் என்பதனுடைய விளக்கம் என்னவென்று சொன்னால், நாலு முறை இரு கையால் அள்ளி போடுதல். இரு கை நிரம்ப நாலு தடவை எடுத்தாச்சுன்னு சொன்னா அதுதான் ஒரு சா. இது எதுல இருந்தெல்லாம் கோதுமை, அதே மாதிரி பார்லி, பேரிச்சம்பழம், அதே மாதிரி திராட்சை பழம், உலர் திராட்சை, அதுக்கப்புறம் வந்து பால் கட்டி, அரிசி, சோளம், இது மாதிரி உணவாக கணிக்கப்படுகிற எதிலிருந்தும் கூட ஒரு சா கொடுப்பது கடமை. இமாம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லுவாங்க, இதுக்கு பகரமாக உணவு பகரமாக விலை கொடுத்தாலும் பரவாயில்ல, அந்த ஒரு சா அளவுக்கு விலை என்ன வருதோ அது கிரயமாமா கூட கொடுக்கலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய கருத்து. அடுத்து இன்னொரு அவங்களுடைய அபிப்பிராயம் என்ன அப்படின்னு கேட்டா, கோதுமையில ஜக்காத்து கொடுக்கும் பொழுது ஒரு சாழ் கொடுக்க வேண்டியதில்லை, அரை சாழ் கொடுத்தாலே போதும். கோதுமையை நாலு முறை இரு கையால் எடுக்க வேண்டிய அளவு அவசியம் இல்லை, இரண்டு முறை எடுத்தாலே போதுமானது என்பது அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய கருத்து. கால அபூ சயீதுல் குத்ரி, அபூ சயீதுல் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஒரு ஹதீஸை இதற்கு ஆதாரமாக காட்டப்படுகிறது. அவங்க சொல்றாங்க, நாங்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலத்துல ஜக்காத்துல் ஃபித்ரா வந்து சிறுவர்களுக்கு, பெரியவர்களுக்கு, அடிமைகளுக்கு, சுதந்திரமானவருக்கு எல்லாமே உணவிலிருந்து ஒரு சாக அளவு நாங்க கொடுப்போம். அது பால் கட்டி உணவு, அது மாதிரி கோதுமை, பேரிச்சம்பழம் அல்லது உலர் உலர் திராட்சை, இது மாதிரியானதெல்லாம் நாங்கள் கொடுத்துட்டு இருந்தோம். அப்படி கொடுத்துட்டு இருக்கும் பொழுது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஜனாதிபதியா இருக்கும்போது ஒரு முறை ஹஜ் அல்லது உம்ராவுக்காக வேண்டி வந்திருந்தாங்க. வந்திருக்கும் பொழுது மிம்பர்ல இருந்து உபதேசம் செய்தார்கள். அப்படி உபதே உபதேசம் செய்யும் பொழுது அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, ரெண்டு முத்து கொடுத்தாலே போதுமானது. ஷாம் தேசத்தினுடைய கோதுமை, சிரியாவினுடைய கோதுமை வந்து ரெண்டு முத்து இருக்கிறத அது பேரிச்சம்பழத்துக்கு ஒரு சாகைக்கு நிகரானது. சிரியாவினுடைய கோதுமை அரை சா என்பது பேரிச்சம்பழத்தினுடைய ஒரு சாகைக்கு நிகரானது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. மக்கள் எல்லாம் இவங்க சொன்ன மெம்பரில் வைத்து சொன்ன அந்த கருத்தை எடுத்துக்கிட்டாங்க. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுடைய கருத்தை மக்கள் எடுத்துக்கிட்டாங்க. ஆனா நான் வந்து முன்பு மாதிரியே ஒரு சாகை தான் கொடுத்து கொண்டிருக்கிறேன் நான் வாழும் காலம் எல்லாம் அப்படின்னு அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். இல்முடையவர்களிடத்துல ஒரு சா அப்படிங்கிறது தான், ஒரு சா கொடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லா இமாம்களிடத்திலையும் உள்ள அதிகமான கவுல். அதுதான். இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலைஹி, இமாம் இஸ்ஹாக் ரஹமத்துல்லா அலைஹி அவங்கெல்லாம் ஒரு சா தான். சில பேர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எல்லா பொருளையும் ஒரு சா கொடுக்கணும், ஆனா கோதுமையா இருந்துச்சுன்னா அது பாதி கொடுத்தா போதும். மேல சொன்னாங்கல்ல முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, அதே கருத்தை தான் சில இல்மு உடையவங்க சொல்றாங்க. அவங்க யார் அப்படின்னு கேட்டா சுஃபியான் ரஹமத்துல்லாஹி அலைஹி, இப்னுல் முபாரக் ரஹமத்துல்லாஹி அலைஹி, இவர்கள் போக கூஃபாவாசிகளுடைய கருத்துமே இதுதான். கோதுமையா இருந்துச்சுன்னா பாதி கொடுத்தா போதும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கருத்து. அடுத்து இந்த ஜகாத்துல் ஃபித்ர்னுடைய பாடத்துல இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜகாத்துல் ஃபித்ர் அப்படிங்கிறது எப்பொழுது கடமையாகுது அப்படிங்கிறது. உலமாக்கள், ஃபுகஹாக்கள், மார்க்க மார்க்க சட்ட அறிஞர்கள் எல்லோருமே ரமலானுடைய இறுதியில் இது கடமையாகுது அப்படின்னு சொல்றாங்க. ரமலான் மாசம் முடியுது இல்ல, இருபத்தி ஒன்பது நாட்கள் பரிபூர்ணமாகி ஷவ்வால் தொடக்கமாகுது இல்ல, ஷவ்வாலுடைய தொடக்கம்தான் கடமையாகக்கூடிய நேரம் அப்படிங்கிறதுல எல்லா மார்க்க அறிஞர்களும் ஒருமித்திருக்கிறார்கள். சரி, ஷாபான்ல இது கடமையாகுது, ஆஹ் ஷவ்வால்ல கடமையாகுது என்றிருந்தாலும் ஷவ்வால்ல எப்பொழுது கடமையாகுது அப்படிங்கிற அந்த குறிப்பிட்ட நேரத்துல கடமையா, ஷவ்வாலினுடைய முதல் நாள்ல எந்த நேரத்துல பிறை பிறந்ததுல இருந்தா அல்லது பெருநாள் தொழுகக்கூடிய அந்த காலையிலேயா அப்படிங்கிறதுல இமாம்கள் வேறுபடுகிறார்கள்.
சில இமாம்கள் சொல்கிறார்கள், இரவு பிறை பிறந்த அந்த நேரத்திலேயே கடமையாகி விடுகிறது, இரவே கடமையாகி விடுகிறது அப்படின்னு சில அறிஞர்கள் சொல்கிறார்கள். சில அறிஞர்கள் சொல்கிறார்கள், இல்ல இல்ல, அன்றைய சுபுகு, ஒரு சுபுகு சூரிய ஓதயம் இருக்குல்ல, சூரியோதயம், பெருநா தொழுகை முடிஞ்சு சூரியன் உதிக்கும் பாருங்க, பெருநா காலில் சுப தொழுகை முடிஞ்சு சூரியன் உதிக்கும்ல, அந்த சூரிய உதிக்கிற அந்த நேரம்தான் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. சரி, இப்படி நேரத்துல இமாம்கள் வேறுபடுறதுனால என்ன ஒரு பலன் சமுதாயத்துக்கு கிடைக்கிறது? இதுல அந்த நேரமா இருந்தா என்ன, இந்த நேரமா இருந்தா என்ன அப்படின்னு கேட்டா, நேரத்தை முடிவு செய்யறதுனால சில விஷயங்கள் மாறுபடும், சில பலன் பயன்பாடுகள் சமுதாயத்துக்கு உண்டு. அப்படி என்ன பிரயோஜனம் பயன்பாடு இருக்கிறது அப்படின்னு கேட்டா, இந்த விஷயத்துல கேட்டா, ஒருவர், ஒரு பெண் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறாள். அவள் இரவு ஷவ்வாலினுடைய பிறை பிறந்த அந்த இரவே முதல் பிறையிலேயே இரவிலேயே பெற்றெடுத்து விட்டாள் என்றால், யாரு சுபுகுல வக்து ஆரம்பிக்குதுன்னு சொன்னாங்களோ, சூரியோதயத்துல சூரியன் உதிக்கும் போதுதான் வக்து ஆரம்பிக்குதுன்னு யார் சொன்னாங்களோ, அவங்க அவங்களுடைய அபிப்பிராயத்தின் பிரகாரம் இந்த குழந்தைக்கு ஜக்காத்துல் ஃபித்ர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சிறுவருக்கும் பிறந்த குழந்தைக்கும் ஜக்காத்துல் ஃபித்ர் கொடுக்கணும். இவங்களுடைய இந்த சட்டத்தின் பிரகாரம் ஜக்காத்துல் ஃபித்ர் என்பது நைட்ல பிறந்தா இந்த சுபுகுல தான் வக்து கடமையாகுதுன்னு சொல்றாங்கல்ல, அவங்களுடைய அபிப்பிராயத்தின் பிரகாரம் இரவுல பிறந்த அந்த குழந்தைக்கு கொடுக்க வேண்டியது வரும். அடுத்து ரெண்டாவது, சூரியன் உதயமானதற்கு பிறகு பிறந்த பிறந்த குழந்தைக்கு முன்னாடியே கடமையானதுன்னு சொன்னாங்கல்ல, இரவிலே கடமையானதுன்னு சொன்னாங்கல்ல, அந்த குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி, இந்த கருத்துக்களை இன்ஷா அல்லாஹ் நம்ம பாடத்திற்குள்ள சென்று விவரமாக விரிவாக தெளிவாக பார்த்து விடுவோம். பாருங்கள், இப்பொழுது நாம பாடத்திற்கு உள்ளே செல்வோம். அலா மன் தஜிபு, யாரின் மீது ஜக்காத்துல் ஃபித்ர் கடமையாகும்? தஜிபு கடமையாகும் அலல் ஹுர்ரில் முஸ்லிமி, முஸ்லிமான சுதந்திரமான மனிதன் மீது இந்த ஜக்காத்துல் ஃபித்ர் கடமையாகும். அல் மாலிகி சொந்தமாக்கி கொண்டவன், லி மிக்தாரி சாஹின், ஒரு சா அளவு சொந்தமாக்கி கொண்டவர், ஒரு சா அளவு உணவை சொந்தமாக்கி கொண்டவர். ஒரு சா அளவுன்னு சொன்னாலும் யசீது அதிகமான, அன் கூத்திஹி அவருடைய உணவை விட்டும், வ கூத்தி இயாலிஹி அவருடைய குடும்பத்தாருடைய உணவை தொட்டும் அதிகப்படியானது. யௌமம் வலைலத்தன் ஒரு இரவு ஒரு பகல், ஒரு இரவு ஒரு பகல் போக எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடியது ஒரு சா இருக்கிறது ஒரு மனிதனிடத்துல என்றால் அந்த மனிதருக்கு ஜக்காத்துல் ஃபித்ர், அந்த சாகை அவர் அப்படி வேற ஆளுக்கு கொடுத்துட வேண்டியதுதான். ஒரு ஏழைக்கு கொடுத்துட்டா கொடுப்பது கட்டாயம். அவர் கொடுத்துட்டால் ஜக்காத்துல் ஃபித்ர் அவரது விட்டும் நீங்கிவிடும். வ தஜிபு மேலும் வாஜிபாக ஆகும் அலைஹி அவரின் மீது, அன் நப்சிஹி அவருக்கும், வஹம்மன் தல்சமுஹு நஃபகத்துஹு, வஹம்மன் தல்சமுஹு நஃபகத்துஹு செலவு செய்வது அவருக்கு யாரின் மீது பொறுப்பாக இருக்கிறதோ அவருக்கும் இவர் கொடுக்க வேண்டும். தனக்கும் கொடுக்கணும், தன் கீழே தன்னுடைய செலவினத்திற்கு கீழே யாரெல்லாம் இருக்கிறார்களோ, தன்னுடைய பொறுப்புக்கு கீழே யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் இவர் ஜக்காத் கொடுக்கணும். க ஜௌஜதிஹி அவருடைய மனைவியை போல, வ அபுனா இஹி அவருடைய பிள்ளைகளைப் போல, அவருடைய மனைவிக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் இவர் ஜக்காத் கொடுக்கணும். அடுத்து வஹிதமிஹி அவருடைய பணியாளர்களுக்கு, அல்லதீன எப்படிப்பட்ட பணியாளர்கள், யதவல்லா இவர்தான் பொறுப்பேற்கிறார், உமூரகும் அவருடைய காரியங்களுக்கு. இந்த ஹும்முடைய லமீர் பணியாளர்கள், பணியாளர்களுடைய காரியங்களுக்கு இவர் பொறுப்பேற்றிருக்கிறாரே, அத்தகைய பணியாளர்களுக்கும் இவர் ஜக்காத்துல் ஃபித்ர் கொடுக்கணும். வயகூமு பில் இன்ஃபாகி அலைஹிம், இந்த அலைஹிம்லுடைய இந்த ஹிம்முடைய லமீரும் பணியாளர்கள் தான். வயகூமு பில் இன்ஃபாகி செலவு செய்வதை கொண்டு இவர் நிலை பெறுவார், இவர்தான் செலவு செய்வார், அதற்கான பொறுப்பு இவர்தான். அலைஹிம் இந்த ஹிம்முடைய லமீர் பணியாளர்கள், பணியாளர்களுக்கு செலவு செய் இவர்தான் செலவு செய்வார், அவர்களுக்கான காரியங்களுக்கு இவர் பொறுப்பேற்றிருப்பாரு, அத்தகைய பணியாளர்களுக்கும் இவர் ஜக்காத்து கொடுக்கணும். ஜக்காத்துனா ஜக்காத்துல் ஃபித்ர். சரி, இப்பொழுது யாரின் மீது ஜக்காத்துல் ஃபித்ர் கடமையாகுது, யாரின் மீதெல்லாம் கடமையாகிறது என்பதை பார்த்து விட்டோம். யாரின் மீது கடமையாகுது, யாரின் மீதெல்லாம் கடமையாகுது, அதாவது ஜக்காத்து யாரு எல்லாருக்கும் கொடுக்கணும், யாருக்கெல்லாம் கொடுக்கணும் என்கிற எல்லா விவரத்தையுமே நாம பார்த்துட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் அதனுடைய அளவு, கதுருஹா ஜக்காத் ஃபித்ரனுடைய அளவு. அல் வாஜிபு ஃபி சதகத்தில் ஃபித்ரி, சதகா சதகத்துல் ஃபித்ர்ல கடமையாக கூடிய அளவு என்பது சாஹுன், சாஹின் ஒரு அளவு, ஒரு சா அளவு. இந்த சாஹுக்கு பல முறை நாம விளக்கங்கள் சொல்லிட்டோம், இந்த பாடத்தினுடைய தொடக்கத்திலே விளக்கம் சொல்லிட்டோம். அதனால் மீண்டும் மீண்டும் சொல்லி உங்களை சலிப்படைய செய்யக்கூடாது என்பதற்காக வேண்டி நாம் அதை விடுகிறோம். மினல் கம்ஹி, கம்ஹனா கோதுமை, அவி ஷஹீரி அல்லது பார்லி, அவி தமரி அல்லது பேரிச்சம்பழம், அவி ஜபீபி அல்லது உலர் திராட்சை, அவில் அகிதி அல்லது பால் கட்டி, அவில் அருசி அல்லது அரிசி, அவில் தரதி அல்லது சோளம், அவு நஹ்வி தாலிக மிம்மா யுஅ்தபரு கூத்தன், அவு நஹ்வி தாலிக அல்லது அது போன்றது. இப்போ எத்தனை விஷயங்கள் சொல்லியிருக்கிறோம்? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு அவு நஹ்வி தாலிக அப்படின்னா இந்த ஏழை போன்றுள்ள மற்ற விஷயங்கள், மற்றதனா உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் எடுத்துடக்கூடாது. மிம்மா யுஅ்தபரு கூத்தன், உணவாக கவனிக்கப்படுகிறவற்றிலிருந்து இது போன்றது. அப்ப ஏழு உங்களுக்கு சொல்லியிருக்காங்கல்ல, இந்த ஏழுமே உணவுக்கு பயன்படும், வயிறு நிரம்ப செய்யக்கூடிய பிரதான உணவுகள்ல ஒண்ணு. டாக்டர் சொல்லுவாரு, நீங்க எதுவுமே சாப்பிடாட்டா கூட பரவாயில்லைங்க, பால் குடிச்சீங்கன்னா போதும்பாரு. அப்ப பேரிச்சம்பழத்தை தின்னு பசியை போக்குறது, கோதுமையை தின்னு பசியை போக்குறதெல்லாம் இருக்குது. அப்ப இதெல்லாம் சாப்பிட முடியல, பால் குடிச்சா கூட போதும். அதனாலதான் இங்க பாருங்க, உங்களுக்கு இங்க பால் கட்டியை கூட கொண்டு வந்து சேர்த்துருக்கிறாங்க. எதுக்கு பால் கட்டியெல்லாம் கொண்டு வந்து சேர்த்துருக்கிறாங்க? தயிர் மோரெல்லாம் கொண்டு சேர்த்துருவாங்களோ அப்படின்னு நீங்க நினைச்சிடக்கூடாது. அப்ப இது மாதிரி பிரதான உணவாக இருக்கணும். அப்படி உணவாக இருக்கக்கூடிய பொருட்களில் இருந்து ஒரு சா அளவு ஜக்காத்துல் ஃபித்ர் கொடுக்கணும். வஜவ்வஸ அபூ ஹனீஃபத, இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மஹுல்லா அவர்கள் அனுமதி அளிக்கிறார்கள், இஹ்ராஜல் கீமதி, விலையை கொடுப்பதற்கு, பொருளா கொடுக்காம, உணவு பொருளாக கொடுக்காமல் அந்த ஒரு சா உணவு பொருளுக்கு என்ன விலை வருமோ அந்த காசை கொடுப்பது என்பது அவங்க அனுமதி அளிக்கிறார்கள். வகால, மேலும் சொல்லியிருக்கிறார்கள், யாரு? அபு ஹனீஃபா ரஹ்மஹுல்லா, இதா அஹ்ரஜல் முசக்கி, ஜகாத்துல் ஃபித்ர் கொடுக்கக்கூடியவர் வெளியே வெளியாக்கினால் மினல் கம்ஹி, கோதுமையிலிருந்து, ஃபைன்னஹு நிச்சயமாக எஜ்ஸிஉ அது போதுமாக ஆகும். ஃபைன்னஹு நிச்சயமாக விஷயம், இந்த ஹூ உடைய இது வந்து வமீது ஷஅன், எஜ்ஸிஉ போதுமானதாக ஆகும். நிஸ்ஃபு சாஹின், பாதி சாஹ் கொடுத்தாலே போதுமானது, ஒரு சாஹ் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, அரை சாஹ் கொடுத்தாலே போதுமானது கோதுமைக்கு.
ஏன் இப்படி சொல்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு பின்னால் உள்ள வருகிற ஹதீஸ் நமக்கு சான்றாக அமைகிறது. கால அபூ சயீதுல் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு, அபூ சயீதுல் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், குன்னா நாங்கள் ஆகியிருந்தோம், இதா கான ஃபீனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களில் ஆகியிருக்கும் பொழுது, நுஹ்ரிஜு ஜகாத்தல் ஃபித்ரி, ஜகாத்துல் ஃபித்ரை நாங்கள் வெளியாக்குவோம், அன் குல்லி சகீரின் வ கபீரின், ஒவ்வொரு சிறுவரிடமிருந்து ஒவ்வொரு பெருவிடம் பெரியவர்களுக்கும் நாங்கள் வெளியாக்குவோம், ஹுர்ரின் வ மம்லூக்கின், சுதந்திரமானவர் அடிமை, எல்லோரிடத்திலையும் எல்லோருக்காக வேண்டியும் நாங்கள் ஜகாத்துல் ஃபித்ரை வெளியாக்குவோம். சாஹம் மின் தஹாமின், உணவிலிருந்து ஒரு சாஹ், அவ் அல்லது சாஹம் மின் அகித்தின், அல்லது பால் கட்டிலிருந்து ஒரு சாஹ், அவு சாஹம் மின் ஷஹீரின், அல்லது பார்லியில இருந்து ஒரு சாஹ், அவு சாஹன் மின் தமரின், அல்லது பேரீச்சம்பழத்திலிருந்து ஒரு சாஹ், அவு சாஹம் மின் ஜபீபின், அல்லது உலர் திராட்சையிலிருந்து ஒரு சாஹ். ஃபலம் நசல், நாங்கள் ஆகியிருப்போம், நுஹ்ருஜுஹு, அதை வெளியாக்கக்கூடியவர்களாக இருந்தோம். ஃபலம் நசல் நுஹ்ருஜுஹு, அதனை நாங்கள் கொடுத்து கொண்டிருந்தோம். இப்படி எல்லா பொருட்களிலிருந்தும் ஒரு சா கொடுத்து கொண்டிருந்தோம். ஹத்தா கதிம முஹாவியத்து ஹாஜன் அவ் முஹத்தமிரன், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஜ் செய்தவர்களாகவோ அல்லது உம்ரா செய்தவர்களாகவோ வருகிற வரை, மக்காவுக்கு வருகிற வரை. இப்ப கல்ல மன்னாச, அப்பொழுது அவர்கள் மக்களிடத்திலே பேசினார்கள். அலல் மிம்பரி, மிம்பரில் ஏறிக்கொண்டு பேசினார்கள். ஃபகான ஃபீமா கல்லம பிஹி, அவர்கள் எதை கொண்டு பேசினார்களோ அது ஆகியிருந்தது பின்வருமாறு. அன் அதாவது கால அவர்கள் சொன்னார்கள், இன்னி நிச்சயமாக அன் நான் அரா கருதுகிறேன், அன்ன முத்தைனி இரண்டு முத்து அப்படின்னா அரசா இரண்டு இரு கையளவு, முத்தைனிக்கு அர்த்தம் அதுதான் பொருள். மின் சம்ரா இஷாம், சிரியாவினுடைய கோதுமையிலிருந்து அரை சா என்பது தஹதிலு சாகம் மின் தமரின், பேரீச்சம்பழத்தினுடைய ஒரு சாழுக்கு நிகராகும். ஆதலால் சிரியாவினுடைய கோதுமை அரசாக கொடுத்தாலே போதும் என்று சொன்னார்கள். ஃபஅகதன் நாசு பிதாலிக, மக்கள் அதனை எடுத்துக்கொண்டார்கள். மக்கள் எல்லாம் அதை எடுத்துட்டு அமல் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இவ்வளவு நாளா கோதுமை வந்து ஒரு சா கொடுத்து கொண்டிருந்தவர்கள் எப்பொழுது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அரை சா போதும் சொன்னாங்களோ அதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கால அபூ சயீத், அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஃபஅம்மா அன, அறிந்து கொள்ளுங்கள் நான், ஃபலா உஸாலு உஹ்ரிஜுஹு அபதம் மா இஷ்து, நான் வாழும் காலமெல்லாம் அதனை நான் வெளியாக்கி கொண்டே இருப்பேன். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா, இந்த ஹூவுடைய லமீர் வந்து சாக பார்த்து மீட்டணும். சாக பார்த்து மீட்டும் பொழுது நான் வாழும் காலமெல்லாம் ஒரு சாகை நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். மக்கள் அரை சாக கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள், ஆனால் நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்துல ஒரு சாகை கொடுத்தேன். மக்கள் எல்லோரும் அப்படித்தான் கொடுத்தார்கள், நானும் கொடுத்தேன். நான் மக்கள் மாறிவிட்டார்கள் என்பதற்காக வேண்டி நான் மாற மாட்டேன். நான் எந்த ஒரு சாகை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்திலிருந்து கொடுத்துட்டு வந்து கொடுத்துக்கிட்டே இதுவரை இருக்கிறேனோ, நான் வாழும் காலமெல்லாம் இந்த ஒரு சாகை கொடுத்து கொண்டிருப்பேன். ஒரு காலும் நான் அதை அரை சாகாக குறைக்க மாட்டேன் என்று அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸின் அடிப்படையில் தான் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு சொன்னார்கள், கோதுமையாக இருந்தால் அரை சா கொடுத்தாலே போதும் என்பது இந்த ஹதீஸின் அடிப்படையில் அவர்கள் எடுத்த சட்டம்தான். இந்த ஹதீஸு ரவாஹுல் ஜமாஅத்து, சஹாபிகளை கொண்ட ஒரு ஜமாஅத்தை இந்த ஹதீஸை அறிவித்திருக்கிறது. இந்த ஹதீஸ் எங்கெல்லாம் வருகிறது அப்படின்னு கேட்டா அல் புகாரி, அது மாதிரி முஸ்லிமு, அபூதாவுத், திர்மிதி, நசாயி, இப்னு மாஜா போன்ற நூல்கள்ல வருகிறது. புகாரில ஆயிரத்தி ஐநூத்தி எட்டாவது ஹதீஸாக, முஸ்லிம்ல தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாவது ஹதீஸாக, அபூதாவுதுல ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறாவது ஹதீஸாக, திருமிதியில அறுநூத்தி எழுவத்தி மூணாவது ஹதீஸாக, நசாயில ஐந்தாவது பாகத்துல ஐம்பத்தி ஒன்றாவது ஹதீஸாக, ஐந்தாவது பாகத்துல ஐம்பத்தி ஒன்பதா ஐம்பத்தி ஒன்றாவது பக்கத்துல உள்ள ஹதீஸாக, இப்னு மாஜாவுல ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக, முஸ்னது அஹ்மதுல மூன்றாம் பாகத்துல தொண்ணூத்தி எட்டாவது பக்கத்துல இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. பால திர்மிதி, இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், வல் அமலு அலா ஹாதா இந்த பஹ்லி அஹ்லில் ஹில்மி, ஹில்முடையவர்கள் சிலரிடத்துல இந்த ஹதீஸின் பிரகாரம் அமல் இருக்கிறது. அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க இந்த ஹதீஸின் பிரகாரம் தான் அமல் செய்றாங்க. யரௌன, இல்முடையவர்கள் கருதுகிறார்கள், மின் குல்லி ஷையின் சாஹன், எல்லா உணவுப் பொருளையுமே ஒரு சா ஜகாத்துல் ஃபித்ர் கொடுக்கணும். வஹுவ கவுலு ஷாஃபிஇ வ இஸ்ஹாக், ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி, அதே மாதிரி இஸ்ஹாக் ரஹமத்துல்லாஹி அலைஹி இவங்களுடைய கருத்தெல்லாம் ஒரு சா கொடுக்கணும் எல்லா உணவுப் பொருளையும் அப்படிங்கிறது. வகால பஹ்லு அஹ்லில் இல்ம், இல்முடையவர்கள்ல சில பேர்கள் சொல்கிறார்கள், மின்குல்லி ஷையின் சாஹுன், எல்லா பொருளையும் ஒரு சாஹ் ஜக்காத்துல் ஃபித்ர் கொடுக்கணும், இல்லல் பிர், இல்லல் பர்ரு, இல்லல் புர். இந்த விஷய இந்த பர்ரு பிர்ரு புர் இதுல ரொம்ப கவனமா படிக்கணும். நீங்க ஜபர் சேர் ஏதாவது மாத்திட்டீங்கன்னா பொருள் மாறிடும். இல்லல் புர் அதாவது கோதுமையை தவிர, கோதுமை மட்டும் அரை சா, ஃபஇன்னஹு யஜ்ஸிஉ நிஸ்ஃபு சா, இந்த கோதுமையில மட்டும் அரை சா கொடுத்தால் போதும். அப்ப இந்த ஹதீஸின் அடிப்படையில இல்முடையவர்கள் இரண்டாக பிரிகிறார்கள். அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி மக்களிலிருந்து தனியாக பிரிந்தார்களோ, நான் அரை சாக எல்லாம் கொடுக்க மாட்டேன் ஒரு சாக தான் கொடுப்பேன்னு சொன்னாங்களோ, இதை மாதிரி இமாம்கள்ல சில பேர்கள் எல்லா பொருட்களையும் ஒரு சாக தான் கொடுக்கணும் என்கிற கருத்தில் சில இமாம்கள் இருக்கிறார்கள். இன்னும் சில க இமாம்கள் அரை சாக போதும் கோதுமையில என்று சொல்லக்கூடிய இமாம்கள் இருக்கிறார்கள். அவர்கள் யார் யார், அதை சொல்லக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால், ஒஹுவ கவுலு சுஃபியான், சுஃபியான் அவர்களுடைய சொல் இதுதான், அரை சாக போதுங்கிறது தான். அது மாதிரி வப்னுல் முபாரக், இமாம் இப்னுல் முபாரக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களும் அரை சா கொடுத்தால் போதும் என்று சொல்கிறார்கள். வ அஹ்லுல் கூஃபா, கூஃபா வாசிகளுடைய எல்லோருடைய கருத்தும் என்னவென்று சொன்னால் அரை சா கோதுமையில கொடுத்தால் போதும், ஒரு சா என்பது அவசியம் இல்லை என்பது. சரி, இவ் ஜகாத்துல் ஃபித்ருடைய அளவு என்ன, யார் யாரின் மீதெல்லாம் ஜகாத்துல் ஃபித்ரு கடமையாகுது, அது எவ்வளவு கொடுக்கணும், என்னென்ன பொருட்கள்ல என்ன மாதிரியான பொருட்களை எல்லாம் கொடுக்கணும் என்கிற எல்லா விவரத்தையும் பார்த்து விட்டோம். நாம் இந்த பாடத்தினுடைய தொடக்கத்துல சொல்லி இருந்தோம், அது எப்பொழுது கடமையாகுது, அதனுடைய டைம் என்ன, அதாவது ஷவ்வாலினுடைய பிறை பிறந்த அந்த நேரமா அல்லது சூரிய உதயமா அப்படிங்கிறத பத்தி பார்க்கணும் என்று நாம் சொல்லியிருந்தோம். இன்ஷா அல்லாஹ் அந்த விஷயத்தை நாம் அடுத்த பாடத்துல பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து நாம் விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.